நடிகர் விஜய் தனது கட்சி துவங்கும் நிலைப்பாட்டினை அறிவித்ததைத் தொடர்ந்து ஈரோட்டில் அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஈரோடு கிருஷ்ணா திரையரங்கு சந்திப்பு மற்றும் பன்னீர்செல்வம் பூங்கா சந்திப்பு பகுதிகளில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் கூடினர். ஐம்பதாயிரம் வாலா பட்டாசுகளை வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்பொழுது அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காக்கி சீருடைகளை பரிசாக வழங்கினர். தொடர்ந்து நகரம் முழுவதும் விஜய் மக்கள் இயக்கத்தின் கொடியை ஏந்தி நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகன ஊர்வலம் நடத்தினர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜய் மக்கள் இயக்கத்தின் ஈரோடு மாவட்ட செயலாளர் பாலாஜி, மக்களுக்கு அதிக அளவில் நன்மை செய்வதற்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொள்வதற்காகவும் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருப்பதற்காகவும் அதற்கு தாங்கள் வரவேற்பு அளிப்பதாகவும் தாங்கள் தொடர்ந்து விஜய் வழிகாட்டுதலின் அடிப்படையில் மக்கள் நலப் பணிகளை மேற்கொள்வோம் என்றும் கூறினார்.
தளபதி வாழ்க! தளபதி வாழ்க! தளபதி வாழ்க! தளபதி.